நீங்கள் சரியான முறையில் பதிலளிக்காட்டி உங்களை திருப்பி அனுப்பலாம். Visitor விசாவில் Airport இல் வந்து நிறைய பேர் விடுற காமன் மிஸ்டேக். Visitor visa மூலம் Canada க்கு நீங்கள் முதல் தடவையாக வருவீங்களா இருந்தால் உங்களுக்கு தான் இந்த வீடியோ. Airport இல் உங்களுக்கு கேட்கப்படும் கேள்விகள், நீங்கள் என்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும், என்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகக்கூடாது. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் வந்து நீங்கள் Canada க்கு visitor விசாவில் வருவீங்களா இருந்தால் Canada Airport இல் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸை தான் பார்க்க போகிறோம். முதல்ல கனடியன் visitor விசான்றது வந்து டெம்பரரி ட்ராவல் டாக்குமெண்ட் தான். அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. Canada க்குள்ள வந்து கனடியன் போர்டர் சர்வீஸை பாஸ் பண்ண மட்டும் உங்களுக்கு கேரண்டியே இல்லை Canada க்குள்ள வரலாமா இல்லையாண்டு. அதே போல் உங்கள்கிட்ட மல்டிபிள் visa இருக்குது. நீங்கள் ஒரு தடவை Canada க்கு வந்து திரும்பி போயிட்டீங்க, இன்னொரு தடவை உங்களை உள்ளே விடுவாங்களான்னு நிச்சயம் இல்லை. ஸோ நீங்கள் Canada க்கு ட்ராவல் பண்ணி வாரீங்க, வந்த உடனே உங்களுக்கு Airport இல் Immigration ஆஃபீஸர்ஸை பாஸ் பண்ணணும். அதாவது கனடியன் போர்டர் சர்வீஸை பாஸ் பண்ணி தான் நீங்கள் நாட்டுக்குள்ளே வர முடியும். அந்த சர்வீஸில் கேட்கப்படுற கேள்விகள், அந்த இடத்துல நீங்கள் விடுற காமன் மிஸ்டேக்ஸ், அதே நேரத்தில் நீங்கள் கொண்டு வர தேவையில்லாத டாக்குமெண்ட்ஸுமே உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இன்றைக்கு Canada க்குள்ளே visitor விசால தான் நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. அதில் கொஞ்சம் பேர் வந்து திரும்பி போகிறதே இல்லை. இது கனடியன் இமிக்ரேஷனுக்கு வடிவாகவே தெரியும். ஸோ நீங்கள் Airport டுக்குள்ளே வந்த பிறகு உங்களை வந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. இப்போ நீங்கள் நடந்து வரும் பொழுதே உங்களோட பாடி லாங்குவேஜை பார்த்தே உங்களை அவங்க கணிப்பிட்டுருவாங்க. நீங்கள் என்ன மாதிரி உண்மையிலே இங்கே விசிட் பண்ண தான் வந்திருக்கிறீங்களா, இல்லாட்டி இங்கே தங்கி ஏதாவது செய்ய போகிறீங்களான்னு உங்களை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள்கிட்ட கேட்கப்படுற கேள்விகளுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க. பாஸ்போர்ட்டோட சேர்த்து நீங்கள் வந்த பர்பஸுக்கான காரணங்கள், ஏன், எதுக்கு, எப்போ வந்த நீங்கள், எப்போ திரும்பி போகிறீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த எல்லாத்துக்குமே சரியான ஆன்சர், அதாவது அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆன்சர் உங்கள்கிட்ட இருக்குமா இருந்தால் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூலே நீங்கள் பிரச்சனை இல்லாமல் வெளியில் போயிடலாம். நீங்கள் செகண்ட் இன்டர்வியூக்கு தள்ளப்பட்டால் நிறைய பிரச்சனைகளை, கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ண வேண்டி வரும். ஸோ பாஸ்போர்ட்டோட சேர்த்து வச்சு உங்களோட ஃபுல் டாக்குமெண்ட்ஸ், அதாவது visitor விசாக்கு நீங்கள் ஏன் அப்ளை பண்ணுங்க, என்ன பர்பஸுக்காக Canada க்கு வந்தீங்க, ஏன், எதுக்கு, எப்போ எப்போ திரும்பி போகிறீங்க, ரிட்டர்ன் டிக்கெட் இருக்கா, இங்கே யார் இருக்கிறது, கண்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இருக்கணும் உங்களோட கையில் ரெடியாக. நீங்கள் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்டை வச்சு ஒரு ரெண்டு மூன்று கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்கப்படும். அந்த ரெண்டு மூன்று கேள்விக்கு நீங்கள் சரியாக பதில் அளிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் போர்டர் சர்வீஸை பாஸ் பண்ணி Canada க்குள்ளே வந்துடலாம். இதே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்பஸாக வருவீங்களா இருந்தால் உங்கள்கிட்ட வந்து கண்டாக்ட் நம்பர் இருக்கணும், பிஸ்னஸ் கண்டாக்ட் நம்பர், நீங்கள் தங்குற ஹோட்டல் ரூமோட ரிசர்வேஷன் இருக்கணும், ஒரு கிரெடிட் கார்டு, மாஸ்டர் கார்டு, ஏதாவது பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். பொதுவாக நீங்கள் ஒரு இமிக்ரேஷனில் ஒரு போர்டர் சர்வீஸ் ஆஃபீஸரை பார்த்தோன்னே ஒரு சின்ன ஒரு பயம் வரும். லீகலாக இருந்தாலும் நீங்கள் இல்லீகலாக வந்தால் கூட ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். அவங்க கேட்குற கேள்வியில் ட்ரிக்கி கொஸ்டின்ஸை பார்ப்போம். நீங்கள் எங்கே தங்க போகிறீங்க, யாரோட தங்க போகிறீங்க, தங்க இருக்கக்கூடிய அவருடைய நபருடைய பேர், கண்டாக்ட் நம்பர், அட்ரஸ் நீங்கள் எல்லாமே கொடுக்கணும். தேடக்கூடாது அந்த இடத்துல வந்து. எல்லாமே நீங்கள் ரெடியாக உங்களோட செல்ஃபோன்லேயோ இல்லாட்டி ஒரு பேப்பராக நீங்கள் வச்சுருக்கணும். இது இப்போ பொதுவான கேள்வி. இப்போ ட்ரிக்கி கொஸ்டின்ஸ் வரப்போகுது. உங்களை இப்போ அவங்க டெஸ்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் வந்து இறங்கின பர்பஸ் எல்லாம் கேட்டால் பிறகு உங்களுக்கு இங்கே ஒரு வேலை கிடைச்சா நீங்கள் செய்வீங்களான்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா அதை வச்சு தான் நாங்கள் முடிவு பண்ண போகிறாங்க, நீங்கள் உண்மையிலேயே விசிட் பண்ண வந்தீங்களா இல்லாட்டி இங்கே தங்கி இருக்க போகிறீங்களான்னு ஒரு டிசைட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நான் உங்களுக்கு வேலை கிட கிடைச்சா தான் செய்வேன்னு நீங்கள் ஒரு நாளும் சொல்லவே கூடாது. அதே நேரத்தில் காமனாக நிறைய பேர் விடுற மிஸ்டேக்கை சொல்லிடுவோம். அவங்க கேட்குற டேட், அதாவது நீங்கள் எப்போ திரும்பி போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சரியான டேட் வந்து டிக்கெட்டில் இருக்கிற டேட்டும் டைமும் உங்களுக்கு சரியாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் பிந்தி சொல்லுவீங்களா இருந்தால் இல்லாட்டி முந்தி சொல்லுவீங்களா இருந்தால் ஒரு பெரிய டவுட்டாக எடுக்கிறாங்க. அதாவது நீங்கள் திரும்பி போகிற டேட் வந்து உங்களுக்கு முக்கியம் இல்லை. நீங்கள் என்ன டேட்டுக்கு திரும்பி போய் உங்களுக்கு உங்களோட சொந்த நாட்டில் நிறைய வேலை உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த டே டைமுக்கு நீங்கள் அங்கே திரும்பி போகணும். அந்த டேட்டுன்றது சரியான முக்கியம். அதாவது பத்தொன்பதாம் தேதி நீங்கள் ரிட்டர்ன் டிக்கெட் போட்டிங்கன்னு சொன்னால் பத்தொன்பதாம் தேதின்றே சொல்லணும். பதினெட்டு இருபதுண்டு மாறி கீறி சொன்னீங்கன்னு சொன்னால் பெரிய டவுட் ஒன்று வரும் அவங்களுக்கு. அந்த ஸ்டேஜை நீங்கள் பாஸ் பண்ணாட்டி உங்களுக்கு செகண்ட் இன்டர்வியூ தனியாக ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஒரு ஆளாக போனால் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரெண்டு பேராக போகும்பொழுது உங்கள் ரெண்டு பேரையும் ரெண்டு ரூமுக்கு பிரிச்சுடுவாங்க. ரெண்டு பேர் ரூமுக்கு பிரித்து ரெண்டு பேர்ட்டையும் ரெண்டு விதமான கேள்விகள் கேட்கப்படும். நீங்கள் ஜெனுவினாக ஒரு விசிட் பண்ணி போகிறதா இருந்தால் உங்களுக்கு எந்த வித ஒரு பயமும் தேவையில்லை. ஆனால் நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நான் இங்கேருந்து ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன், வேலை ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன், இல்லாட்டி படிக்க போகிறேன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்களா இருந்தால் அதை அவங்க கண்டுபிடிப்பாங்களா இருந்தால், அதாவது செகண்ட் இன்டர்வியூக்கு போகும்பொழுது உங்களோட ஃபுல் டாக்குமெண்ட்ஸையும் திருப்பி செக் பண்ணுவாங்க. நீங்கள் கொண்டு போன ஹேண்ட் லக்கேஜ்லேருந்து உங்களோட செல்ஃபோன்லேருந்து உங்களோட லேப்டாப்லேருந்து எல்லா டேட்டாவும் அவங்க எடுத்துருவாங்க. அந்த செகண்ட் இன்டர்வியூவில் ஃபுல்லாக தரவாக செக் பண்ணுவாங்க. தேவையில்லாத ஒரு டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் ஹேண்ட் லக்கேஜில் வச்சிருக்கவே கூடாது. எல்லாரும் இன்றைக்கு விடுற காமன் மிஸ்டேக், படித்த டிகிரியிலேருந்து சர்டிஃபிகேட், ரெசுமி, ஒர்க்குக்கு ஏ ஏற்ற ரெசுமி எல்லாமே கொண்டு ஒரு ஃபைலாக வச்சு கொண்டு வராங்க ஹேண்ட் லக்கேஜில். இதை வந்து Immigration ஆஃபீஸர் கைக்கு போகுமா இருந்தால் உங்களுக்கு அவங்களுக்கு நெ வேறையாக தெரியும் நீங்கள் ஒரு வேலை தேட போகிறீங்க இந்த நாட்டில். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை வந்து உடனே திருப்பி அனுப்புறதுக்கான வழியை தான் பார்ப்பாங்க.
அதிலிருந்து அவங்க கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது. ஏன், எதுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை கொண்டாந்தீங்க, யாருக்காக கொண்டாந்தீங்க, எந்த கம்பெனிக்கு சப்மிட் பண்ண கொண்டாந்தீங்க, வேலை தேட போகிறீங்களா, எல்லாம் திருப்பி திருப்பி கேட்டு கேட்டு உங்களை ஃப்ளட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களோட விசிட்டிங் பர்பஸுக்கு ஏற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸை கொண்டு வாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத டாக்குமெண்ட்ஸை கொண்டு வரவே வேணாம், சந்தேகத்தை கொண்டு வரும். இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போவோம். அவங்களுக்கு உங்களில் ஒரு சந்தேகம் வருது, நீங்கள் திரும்பி போக மாட்டீங்க, என்ன செய்யலாம்டா, உங்களோட செல்ஃபோன்லேருந்து லேப்டாப்லேருந்து எல்லாமே எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி ஃபுல்லாக தரோவாக செக் பண்ணி உங்களை பார்க்கலாம், உண்மையிலேயே நீங்கள் என்ன பர்பஸுக்கு வந்திருக்கிறீங்கன்ட்டு. எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கிளியராக அவங்களுக்கு ஒரு விர பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு எவிடன்ஸும் அவங்களோட கையில் கிடைக்காட்டி உங்களை வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் Canada க்குள்ளே விட்டுருவாங்க. அப்படி உங்களை விட மாட்டோம், நான் உங்களை திருப்பி அனுப்ப போகிறோம், உங்களை டிபோர்ட் பண்ண போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தருவாங்க. அந்த ஆப்ஷன் தான் அசைலம். நீங்கள் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அடிக்கலாம். உங்களை ஃபோர்ஸ் பண்ணி திருப்பி அனுப்ப முடியாது, உங்களால் சொந்த நாட்டுக்கு போக முடியாது, எனக்கு தனிப்பட்ட பிரச்சனை இருக்குது, என்கிட்ட ஃபேமிலிக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்களா இருந்தால் உங்களை திருப்பி அனுப்ப முடியாது. அதுலேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னென்னு சொன்னால், அப்படி நீங்கள் ரெஃப்யூஜி கிளைம் பண்ணுவீங்களா இருந்தால் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸ் இன்க்ளூடிங் சர்டிஃபிகேட்லேருந்து பாஸ்போர்ட் வந்து எல்லாத்தையும் உடனடியாக லூஸ் பண்ணுவீங்க. உங்களோட வாலெட்லேருந்து உங்களோட ஹேண்ட் லக்கேஜ்லேருந்து உங்களோட பேக்கேஜ் ஃபுல்லாக ஒரு சின்ன பேப்பர் துண்டு கூட உங்களால் எடுக்க முடியாது. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஃபுல்லாக எல்லா எவிடன்ஸையும் எடுத்துருவாங்க. உங்களோட ஃபோன், ஃபோனில் இருக்கிற டேட்டா, பிக்சர்ஸ், லேப்டாப், ஃபேமிலி பிக்சர்ஸில் இருக்கட்டும், நீங்கள் படித்த சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லா பேப்பர் ஒர்க்கும் உங்களோட கையை விட்டு போயிடும் உடனே. ஸோ கனேடியன் Immigration தார அந்த Immigration ரெஃப்யூஜி பேப்பர் மட்டும்தான் உங்களோட கையில் கிடைக்கும். அதோட உங்களுக்கு தேவையான உடுப்புகளும் மட்டும்தான் கிடைக்கும். எந்த ஒரு டாக்குமெ டாக்குமெண்டேஷன், அதாவது பேப்பர் ஒர்க்கோ பிக்சர்ஸோ படங்களோ எதுவுமே உங்களுக்கு திருப்பி கிடைக்காது. ஸோ நீங்கள் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அடிக்கிறீங்களோ இல்லாட்டி விசிட் பண்ணிட்டு திரும்பி போகிறீங்களோ, தேவை இல்லாத ஒரு டாக்குமெண்ட்ஸோ பிக்சர்ஸோ ஒன்றுமே கொண்டு வரவே வேண்டாம். எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது. அந்த இடத்துல ஆஃபீஸர் கேட்குற கேள்விக்கு நீங்களாவே பிழையாவே ஒரு சில நேரத்தில் தடுமாற்றத்திலேயே பதில் அளிச்சிருவீங்க. ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா திரும்பி போக விருப்பம் இல்லாமல் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அடித்த ஆட்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கும் அஞ்சு நாலு வருஷமும் ஒரு டாக்குமெண்ட்ஸும் திருப்பி கிடைக்கவே இல்லை. இந்த கேஸ் முடியும் மட்டும் உங்களுக்கு ஒன்றும் கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்களை பற்றி உங்களை சுற்றி வர இருக்கிறவங்களோட எவிடன்ஸான டாக்குமெண்ட்ஸ் ஒன்றுமே உங்களுக்கு கையில் வராது. உதாரணத்துக்கு நீங்கள் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அடிச்சிட்டீங்க, ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இந்த கேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி போய்கொண்டே இருக்குது. நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இருந்தது, இப்போ சர்டிஃபிகேட் பறி போ போய்விட்டது. இந்த சர்டிஃபிகேட் இல்லாட்டி உங்களால் எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அட்லீஸ்ட் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸில் இருந்தாவது இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நல்ல வேலை எடுத்திருக்கலாம். ஸோ நீங்கள் Canada வுக்கு எப்படி வாரீங்களோ தெரியாது, விசிட்டராக வரலாம், பிஸ்னஸாக வாரீங்களோ, எப்படி வந்தாலும் தயவு செய்து எந்த வித அன்னெசரி டாக்குமெண்ட்ஸ் ஒன்றுமே நீங்கள் கொண்டு வரவே வேணாம். அது மட்டும் இல்லை, நாளைக்கு நீங்கள் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அடிக்கிறீங்க அடிச்சிங்கன்னு சொன்னால் கலெக்ட் பண்ண எவிடன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு தான் உங்களோட கேஸ் நடக்கும். ஸோ அதனால் திருப்பியும் சொல்கிறேன், எந்த வித அன்னெசரி டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் கேரி பண்ணவே வேண்டாம். இதில் வந்து எல்லாருமே ரெஃப்யூஜி அடிக்கணும்னு வராங்க இல்லை, எப்படியாவது இவ்வளவு தூரம் வந்துட்டோம், Canada வை ஒருக்கா பார்த்துட்டு போவோம், திரும்பி போகிறத விட ரெஃப்யூஜி அடிச்சுட்டு உள்ளுக்கு போய் பார்த்துட்டு போவோம்னு கூட நிறைய பேர் வந்து செஞ்சுருக்கிறாங்க இப்போ. ஆனால் இப்போ கவலைப்படுறாங்க, உடனே இப்போ திரும்பி போக முடியாத ஒரு நிலைமை. ஸோ Airport இல் என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க, பெருசாக ஒன்றும் யோசிக்க வேணாம். நீங்கள் எதுக்கு வந்தீங்க, எப்போ வந்தீங்க, என்ன செஞ்சு கொண்டிருக்கீங்க, உங்களோட நாட்டில் படிக்கிறீங்களா, வேலைக்கு போகிறீங்களா, எவ்வளவு சம்பளம் உழைக்கிறீங்க, எப்போ திரும்பி போகிறீங்க, நீங்கள் போகிற ஃப்ளைட் டிக்கெட் டேட்டும் நீங்கள் சொல்கிற டேட்டும் சரியாக இருக்கணும், வேலை செய்ய வந்த நீங்களா இல்லைன்னு சொல்லணும், வந்த வேலை பர்பஸாக மட்டும்தான் நீங்கள் கதைக்கணும், வேறு ஒன்றும் கதைக்க வேண்டாம். கட் அண்ட் ரைட்டில் நீங்கள் ஒரு வேர்டில் ஆன்சர் சொன்னாவே காணும், உங்களை ஒரு வித பிரச்சனையும் இல்லாமல் Canada நாட்டுக்குள்ளே விட்டுருவாங்க. சந்தேகத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்து கொண்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யும். ஸோ இங்கே என்ன Airport இல் நடக்குது, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கேசஸ் இருக்குது. ஒரு சிலர் வந்து வந்துட்டு திரும்பி போகிறாங்க, ஒரு சிலர் வந்து உள்ளுக்கு வர முடியாமல் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அடித்து நாட்டை பார்த்துட்டு போகிறான்னு பார்த்துட்டு போகிறாங்க. ஒரு சிலர் வந்து ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அடிக்கிறதுக்கே வராங்க. ஒரு சிலர் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சு இங்கே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தொடர்வோம்னு வராங்க. ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. எல்லாத்தையும் எல்லா நேரமும் ஒன்றுமே சொல்ல முடியாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களோட உங்களோட பிரச்சனை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்த வீடியோ, நீங்கள் Canada க்குள்ளே visitor visa மூலமாக வந்துட்டீங்க, நீங்கள் இப்போ என்ன செய்யலாம், என்ன செய்ய முடியாது, எங்கே வேலை எடுக்கலாம், யார் உங்களுக்கு வேலை தரக்கூடும், எங்கே படிக்கலாம், எந்த கோர்ஸ் படிக்கலாம், எவ்வளோ காலம் படிக்கலாம், எப்படி இந்த visitor visa வை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த நாட்டில் இருக்கலாம், வேலை செய்யலாமா செய்ய முடியாதா, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, எல்லாமே செய்யலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.